Eley Komali. வணக்கம் நண்பர்களே. அதாவது இடதுபுறமாக ஏன் ஒரு வண்டியை வந்து நாம் முந்தி செல்லக்கூடாது அப்படிங்கிறது வந்து காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ரோட்டில் வந்து போகவும் செய்யலாம், வரவும் செய்யலாம். அப்போ எதுக்கால நம்ம ஒரு பஸ்ஸோ லாரியோ வரும்போது இந்த பக்கம் இருந்து போகிற பஸ்ஸோ காரோ லாரியோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வழி கொடுக்குறாங்க இடது பக்கம் லேசாக நகர்த்துவாங்க வண்டியை. அப்போ இடது பக்கம் திருப்பும்போது நீங்கள் போய்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க வந்து உங்களை முந்தி வந்து திருப்ப மாட்டாங்க, உங்களை அணைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு டூ வீலர் போகுது அப்படின்னு சொல்லி அவங்க பிரேக் பிடிச்சா அதுக்கு தகுந்த மாதிரி தான் போவாங்க. ஆனால் நீங்கள் வந்து பின்னால் இருந்து சடார்னு முன்ன அவங்களுக்கு இடதுபுறமாக ஏறும்போது அதை அவங்க கவனிக்கிறது கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கும். ஏன்னா எதுக்கால வர்ற வண்டியை தான் பார்ப்பாங்களே தவிர சைடு வந்து வண்டியை அவ்வளோ சீக்கிரம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து டூ வீலர் வந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து திருப்ப மாட்டாங்க. நீங்கள் எதிர்பாராம உள்ள நுழைஞ்சிக்கும் போது அவங்க கவனிக்காமல் அவங்க லெஃப்ட் சைடு அணைக்கும் போது நீங்கள் பேக் வீலில் மாட்டுறதுக்கு சான்ஸ் நிறையா இருக்குது. 100க்கு 100 தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் இடதுபுறமாக முந்தக்கூடாது முந்தக்கூடாதுன்னு சொல்கிறோம். இங்கே பாருங்க எப்படி அழகாக இடதுபுறம் முந்துறாங்க. அதனால தான் சொல்லிடுறது, இவர் வந்து இடதுபுறம் முந்தும்போது ஜஸ்ட் மிஸ்ஸு, அப்படியே எதுக்கால ஒரு பஸ்ஸு வருது, அந்த பஸ்ஸுக்கு வழி விட்றக்காக லாரிக்கார் லெஃப்ட் சைடு திருப்புறாரு. இவர் அந்த நேரம் பார்த்து ஏறினார். அந்த கண்ணாடியில் அவர் பார்த்து லேசாக பிரேக் அணைச்சி ஸ்லோ பண்ணனால இவர் தப்பிச்சார். இல்லைன்னா இவர் அன்றைக்கே மாட்டியிருப்பார். ஏன்னா நாங்களாம் அப்படியே கைகாலம் ஆடி போச்சு அவர் போனதை பார்த்துட்டு. நீங்களும் ஒரு முறை பாருங்கள் எப்படி பண்ணுறாருன்னு. நீங்கள் இந்த தவறு ஒரு காலம் பண்ணாதீங்க. இடதுபுறமாக எந்த வண்டியும் முந்தாதீங்க, அவ்வளோ அவசரமில்லை. வலதுபுறமாக முந்துங்க, ஆரன் கொடுங்க. முந்தும்போது அவங்களே சைகை கொடுப்பாங்க, முந்தி வா எதுக்கால வண்டி வரல அப்படின்னு சொல்லி. அப்போ பொறுமையாக முந்தி போகலாம். நல்லா நிதானமாக பயணம் பண்ணுங்கள், நிம்மதியாக வீடு வந்து சேரலாம், வாழ்க்கை நல்லா இருக்கும். இடதுபுறமாக ஒரு காலம் முந்தாதீங்க. நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.